மீன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடைசி முப்பது நாட்கள் இந்த டிசம்பர் மாதம் மிக அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் மன நிம்மதி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஜென்ம சனி இருக்கிறாரே மேடம், அவருக்கு நாங்க பயப்பட வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஜென்ம சனிலாம் இந்த மீனராசி அன்பர்களை எதுவும் பண்ணாது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தான் அவர், உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் தான் நிறைய கொடுப்பாரே ஒழிய இந்த ஜென்ம சனி அப்படின்றது ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும் போதுதான் அதிகப்படியான ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி என்பர்கள் எதுலயுமே ஒரு விருப்போட செயல்பட மாட்டாங்க. அவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில ஒரு பக்தி மார்க்கத்தோடையும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானத்தை தேடியும் ஆஹ் தேடக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மீன ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு ஜென்ம சனி மிக பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. இவர்களா அந்த சனி பகவானை ஒண்ணும் செய்யாம இருந்தா சரிதான். அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய ஜென்ம சனி ஒரு பிரச்சனையை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு திறமை வாய்ந்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இது மீனராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு தொழில் ரீதியான சில வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய மீனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு அட்வைசரி ஒர்க் அப்படின்ற மாதிரியான சில ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே அவர்களினுடைய தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள், தொழில் ரீதியான இரு மடங்கு வாய்ப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீ மீடியால இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பட வாய்ப்புகள், இது நாள் வரைக்கும் நாடக நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், டிவி சீரியல், அடுத்து பாத்தீங்கன்னா வெப் சீரிஸ்ல நடு நடிச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு பட வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. அடுத்து திருமண வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட திருமண வரன்கள் தேடுறதுல கடந்த காலத்துல பயங்கரமான குழப்பம், இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை இந்த மீன ராசி என்பர்கள் இது வரைக்கும் அனுபவித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த வரன்கள் தேடக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு குழப்பம் இல்ல, ஒரு ஓராயிரம் குழப்பம் வந்து அந்த வரன் தேடுற முயற்சியவே கைவிடக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு பல குழப்பங்கள் நடந்திருக்குது. அதுல இருந்தெல்லாம் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள், உற்பத்தி சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள் இதெல்லாமே அடையிறதுக்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. ஏன்னா பத்தாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதி ஆஹ் பத்தாம் இடத்துல, அடுத்து அஷ்டமாதிபதி உங்களுடைய பத்தாம் இடத்துல, இந்த மாதிரியாக கிரகங்கள் அவர்களினுடைய மாற்றுத்தன்மையை ஏற்படுத்துவதனால தொழில் ரீதியான உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்ல வரவேற்பு அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பை பெறுவதற்குண்டான ஒரு தருணம், அல்லது அட்லீஸ்ட் அடுத்து வெளிநாடு வெளியூர்களுக்கு வெளி மாநிலங்களுக்காவது உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் போய் சேருவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது, அடுத்து உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்ட் அப்படின்னு உருவாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம், உங்களுக்குன்னு உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் இருக்க போது, ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றவங்க, ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்றவங்க, இவர்களுக்கு எல்லாருக்குமே இ காமர்ஸ் சம்பந்தப்பட்ட சில பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு பல மடங்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த டிசம்பர் மாதம். நீங்க வச்சு செய்யக்கூடிய, அதாவது உங்களுடைய தொழில்ல நிறைய வருமானம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய உறவுகள் ரீதியான சில மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய அந்த களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களைய புரிஞ்சுக்காம நடந்த நபர்கள் கூட இந்த மாதத்துல உங்களை புரிந்து நம்ம நடக்கக்கூடிய ஒரு நேரத்திற்கு இந்த மீனராசி என்பர்கள் அமைப்புகள் என்றது சாதகமாக இருக்கு. அதனால திருமண வரன்கள் வந்தா கூட அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு மீண்டும் அந்த திருமணத்தையே நீங்க ஏற்பாடு பண்ணுவதற்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களினுடைய வேலையில நிறைய ஒரு மாற்றங்கள், சில பேருக்கு திடீர்னு வேலையை விடக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரும். என்னடா இது டிசம்பர் மாசம் எங்களுக்கு வேலை போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்துல இருந்து நல்லாதான் போயிட்டு இருந்தது, ஆனா கடைசி எங்களுக்கு இந்த இரண்டு மாதம் சரியாகவே இல்லை, எங்களுக்கு திடீர்னு வேலை இழப்புகள் ஏற்படுது அப்படின்ற மாதிரியாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதம் இந்த மீனராசி என்பர்கள் வெளிநாட்டுல திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும் வரும். முதல் திருமண வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு ஏமாற்றத்தை அடைந்த இந்த மீனராசி என்பர்கள் இந்த இரண்டாவது திருமணத்துல நல்ல ஒரு வாழ்க்கையாய் சந்தோஷமான ஒரு அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு ஞானத்தை நோக்கி ஒரு ஆன்மீக தேடல் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். எப்போதுமே ஒரு பக்தி மார்க்கத்தோடையே சில முன்னேற்றங்களை நடத்துபவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அது இந்த டிசம்பர் மாதமும் தொடரக்கூடிய தொடரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பழமுதிர் சோலை திரு முருகனை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆன்மீக தேடலுக்கு உண்டான சில நிவர்த்திகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஞான மார்க்கம் அப்படின்றது சில என்ன இந்த மீனராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய தேடல்கள், அதாவது இந்த ஆன்மீகத்துல நிறைய தேடல்கள் இருக்கும். அதை இந்த முருகனை வழிபாடு பண்ணும்போது அந்த ஆன்மீக தேடல் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில சொந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு நேரம். இந்த ஆன்மீக தேடல் மூலமாக நீங்க உங்களுடைய பிசினஸ்ல கான்சன்ட்ரேஷனோட இருக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் மன உளைச்சலோட நீங்க அந்த பிசினஸ பண்ணிருப்பீங்க. இப்போ இந்த பழமுதிர் சோழனை முரு பழமுதிர் சோலை முருகனை வழிபாடு பண்ணும் போது அந்த ஆன்மீக தேடல் மூலமாக ஒரு பக்தி ஞானம் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்க கவனத்தோட செய் செய்வதற்குண்டான ஒரு தருணம். வேலையில நல்ல ஒரு உயர்ந்த பதவி. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது என்ன மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கோபம் வந்து அவங்கள இரு மடங்காக நீங்க ஆஹ் ஒரு எதிர்மறையாக பேசிடுவீங்க. அதெல்லாம் மீண்டு வந்து அவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் அமைதியை காத்து அந்த இடத்துல நம்ம எப்படி ஒரு மெச்சூரிட்டியா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஹ் மார்க்கம் ஏற்பட்டு அதுல இருந்து நல்ல ஒரு உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த பழமுதிர் சோலை முருகனை வழிபாடு பண்றதன் மூலமாக மாணவர்கள் அதிகப்படியான ஒரு கான்சென்ட்ரேஷன், ஏன்னா ஜென்ம சனி இருக்கும்போது மாணவர்கள் படிப்புல ரொம்ப கவனக்குறைவாக இருப்பாங்க. அதனால இந்த முருகனை வழிபாடு பண்ணும்போது அந்த கவன சிதறல் அப்படின்றது ஏற்படாமல் உங்களுக்கு நல்ல ஒரு கவனத்தோடையும் உங்களுடைய ஆஹ் தேர்வுகள்ல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளையும் தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீனராசி என்பவர்கள் விளையாட்டு துறை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முருகனை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த எதிரிகளினுடைய பலம் குறைவதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய பலம் அதிகரிக்கிறதோ இல்லையோ அந்த எதிரிகளினுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரியாக இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்கள் இந்த பிரார்த்தனை பண்ணும் போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் இந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போகும்போது நீங்க மாதத்துல இரண்டு தடவை தாராளமாக போகலாம். இல்ல உங்களுடைய வீட்டிலேயே வச்சு ஒரு ஆறு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது அதற்குண்டான தீப வழிபாடு அப்படின்றத நம்ம சொல்ல முடியும் கமெண்ட் பாக்ஸ்ல. அதனால உங்களுக்கு எதை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ, தொழில் சார்ந்த பிரச்சனைகளா, இல்ல குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா, இல்ல திருமண வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா, என்னன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா அது சார்ந்த சில தீப வழிபாடு அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி.